வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ பேக்குங்க. இந்த காம்போ பேக்கில் ஒரு 6 மூலிகை செடி, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அரிய வகை மூலிகை செடி சேர்த்து மொத்தமாக 6 மூலிகை செடி உங்களுக்கு 200 ரூபாய்க்கு வந்து கிடைக்கும். பார்க்க போகிற மூலிகை செடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்லேயும் அவசியமாக இருக்கக்கூடிய மூலிகை செடிகளாக தாங்க இருக்கும். உங்களுக்கு இந்த மூலிகை செடிகள்லாம் வேணும்னா மறக்காமல் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து professional courier and Mettur parcel service ரெண்டுத்துலேயும் send பண்ணுறோம். காம்போவில் பிளான்ஸ் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தாங்க. எவ்வளோ சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ண முடியுமோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருநீற்று பச்சிலை, இதை வந்து பச்சை சப்ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மணம் வரும். நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த திருநீற்று பச்சிலை எல்லாம் இருக்காது. வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தாங்க செகண்டாக வரப்போகிறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கேசவர்தனி தாங்க. இது வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் வச்சாலே போதும், அதுக்கப்புறம் உங்களாலே நிறைய செடிகள் உற்பத்தி பண்ணிக்க முடியும். இது வந்து ஹேர் ஆயிலுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த செடியை உற்பத்தி பண்ணுறாங்க. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வலி பூண்டுங்க. இதை வந்து அக்ரகரா பூண்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பல்வலி இருக்குன்னா அதை வந்து இந்த பூவை ஒன்ஸ் பிச்சு உங்கள் பல்லு மேலே வச்சு கடிச்சு பிடிச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆகுங்க. நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இதை வந்து இன்னும் நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பீங்க. இது வந்து நம்ம இந்த காம்போ பேக்லேயே வந்து கொடுக்குறோங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா எல்லாம் சூப்பராக புஷ்ஷான பிளான்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக இது வந்து பார்த்திங்கன்னா பூனை மீசைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பூனை மீசை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆறாவதாக ஒரு ஆப்ஷனுங்க, ரோஸ்மெரி, அப்படி இல்லைன்னா மருகு, ரெண்டுத்தில் ஒன்று கிடைக்குங்க. ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணுறவங்க ரோஸ்மெரி, அதுக்கப்புறம் சப்போஸ் ரோஸ்மெரி காலி ஆயிடுச்சுன்னா மருகும் வந்து உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்குங்க. மொத்தம் வந்து உங்களுக்கு 6 பிளான்ட் வந்து 200 ருபீஸ் கிடைச்சிரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜஸும் வந்துருங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெடியூஸ் ஆயில்னா ரெடியூஸ் ஆயிலாகவும், ஃபுல் சாயில் வேணும்னா ஃபுல் சாயில்னு சொல்லிட்டு கேட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து டிஃபர் ஆகும் ரெடியூஸ் ஆயிலுக்கும் ஃபுல் சாயிலுக்கும். இல்லை வேறு பிளான்ட்ஸ் கூட சேர்த்து எனக்கு இந்த காம்போவும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எனக்கு சரிதான். மூலிகை செடி காம்போ நானே நினச்சாலும் திரும்ப போட முடியுமான்னு தெரியல. சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே. எல்லாமே வந்து கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த மூலிகை செடியில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது தான். மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப்.